Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. நம்ம Naachiyars உள்ள என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு வந்து welcome பண்ணுற மாதிரி பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ விநாயகர் சிலைக்கு அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே டால் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சில டால் கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டீட்டெயில்டாக வாங்க ரிவ்யூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது கொல்கட்டா காட்டன் சாரீ 895க்கு செம சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அப்படியே கட்டணும் அப்படின்னா பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பாட்லி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளீட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கில் வந்துடுது. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழ கலரில் சாரியோட டிசைன் வந்துடுது. நல்லா சாஃப்டாக ட்ரெண்டியான சாரீ. இந்த கொல்கத்தா காட்டன் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 895 தான். ஸோ நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். பிங்கோட கூட நீங்கள் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து பார்க்குறது ஒரு நீட் லுக், ஒரு காட்டன் சாரீ, வாரணாசி காட்டன் 1615க்கு. ஸோ இந்த சாரீ வந்து பார்டர்லெஸ் சாரீங்க. பார்டர் இல்லைனாலும் உங்களுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் லைன் மட்டும்தான் வருது. ஸோ இந்த பார்டர் லைன் உங்களுக்கு வந்து ஒரு ஜரி கலர் வரனால ஜரிலேயே உங்களுக்கு வந்து காப்பர் மாதிரி ப்ளவுஸ் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜரியும், அதாவது காப்பர் ஜரியும் சில்வர் ஜரியும் கொடுத்துருக்காங்க. டபுள் ஜரி உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்துடுது. இது கேரளா சாரீக்கெலாம் வந்து ஆப்டாக இருக்கும். கேரளா சாரீ எடுக்கணும் பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இன்னொரு பொம்மையிலையும் ஒரு கேரளா சாரீ இருக்குது, அதையும் நம்ம அடுத்து பார்த்துடலாம். இது ஒரு கேரளா சாரீ. இன்னொரு பொம்மையில் இங்கே பாருங்கள், இந்த ஒரு ஃபேன்சி காட்டனில் கேரளா சாரீங்க. ஸோ இது பயங்கர சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வர கேரளா சாரீ பயங்கர சாஃப்டாக கொண்டு வந்திருக்காங்க. டபுள் சைடு வந்து அந்த ஜரி வந்துடுது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த த்ரெட்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க் மாதிரி. ஸோ இதில் வந்து பிங்க் அண்ட் ஒயிட் த்ரெட்டில் டிசைன் சாரீ ஃபுல்லாமே வந்துடுது. ஃபேன்சி காட்டன் சாரீங்க, சூப்பராக இருக்குல்ல. ஸோ நீங்கள் அதுக்கு பிங்க் ப்ளவுஸ் கூட மேட்சப் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொம்மைக்கும் பிங்க் ப்ளவுஸ் தான், ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஃபேன்சி காட்டன் 1185 ரூபாய்க்கு செமையாக இருக்குது. லுக்கிங் லைக் அ வாவ் தாங்க உண்மையிலே. ஸோ அடுத்து பார்க்குறது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ப்ளவுஸோட போட்டிருந்தா மேட்சப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஆனால் ஒரு பிங்க் ரெடிமேட் ப்ளவுஸ், நெட்டட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. 720. ஸோ இது வந்து ஃபேன்சி காட்டன் ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெண்டியான ஒரு வியருங்க, நல்லா இருக்குல்ல. ஸோ எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், கிவ் அவேல கலந்துக்கோங்க. அடுத்து பார்க்குறது ஒரு சில்க் காட்டன் சாரீ, மங்களகரமான சில்க் காட்டன் சொல்லி நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, அழகான லுக்கில் இருக்குது. ஒரு எல்லோ பேக்ரவுண்ட் கொடுத்துட்டு மெரூனில் வந்து டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. பட்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மெரூன் மேட்ச் ஆகிற மாதிரி மெரூன் ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. 1690 ரூபாய்க்கு அழகான சில்க் காட்டன் சாரீ, ஜரிகள் நிறைஞ்சு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் கேரளா சாரீ. அடுத்து வந்து பெங்களூர் சில்க் சாரீ. இது 805 ரூபா தான், அஃபோர்டபுளான பட்ஜெட்டில். ஸோ இது இந்த ரெடிமேட் ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. செமையான ஒரு ப்ளவுஸில் மேட்சப் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுசஸ்லாம் நிறையா இருக்குது நம்ம நாச்சியார்ஸில், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் பேக்ரவுண்டில், டார்க்கர் க்ரீன் பேக்ரவுண்டில் light green double shaded border கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். மல்டி கலர்ஸில் நிறைய கலரில் ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. ஸோ இதோட ரேட் உங்களுக்கு 805 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து செமி பட்டுங்க, செமி பட்டு சாரீ. ஸோ பட்டு வேணும் ஆனால் கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கணுன்றவங்க செமி பட்டு ட்ரை பண்ணலாம். 890 ருபீஸ்க்கு அழகான ஒரு பிங்க் பேக்ரவுண்டில் க்ரீன் பார்டரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி க்ரீன் ப்ளவுஸோடும் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ அழகான ஒரு 6 பொம்மைகள் 7 பொம்மைகள் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ தாண்டி உள்ளேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க உள்ளே போய் நான் காட்டுறேன். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய பொம்மைகளில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒர்க் சாரீஸ்ங்க. ஸோ இந்த ஒர்க் சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஒரு ஆர்கன்ஸா மாதிரியான ஒரு சாரீ கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் சாரீ ஃபுல்லாமே அந்த லைன்ஸ் வருது. இது வந்து அந்த ரெயின்போ ஜரி மாதிரி ஷைனிங் இருக்குது பாருங்கள், தெரியுதா? அதுக்கப்புறம் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்து ஷைனிங் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து பார்டர் வந்துடுது, எம்ப்ராய்டரி பார்டர் வித் சமக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. 2530க்கு அழகான simple work saree collection. So இதெல்லாமே உங்களுக்கு அந்த பூனம் ஸ்டஃப் மாதிரி இருக்கனால நல்லா உங்களை வந்து லீனாக காட்டும். ஸோ அடுத்து வந்து ஒரு பொம்மை பார்த்துடலாம். இது வந்து வாரணாசி காட்டன். ஸோ இது வந்து த்ரெட் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளே பாருங்கள், த்ரெட் ஜரி. ஸோ இது உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி த்ரெட் ஜரியில் தான் வருது. எதுவுமே வந்து பிரிண்ட்டு கிடையாது, இந்த மாதிரி ஜரிகை வந்துடுது. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எடுத்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எடுத்து கட்ட ரொம்ப நல்லாயிருக்கும். வாரணாசி காட்டன் 1425க்கு ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்குது. இந்த சாரீக்கு க்ரீன் ப்ளவுஸ் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்னும் நார்மல் க்ரீன் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஷிம்மரியான க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. நார்மல் க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி பொம்மை வியர் பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.